ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வக்கர உச்ச சுக்கிரனின் லீலைகள் வந்து பெண்களுக்கு எப்படி இருக்கும், அந்த அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது இந்த தனிப்பட்ட முறையில் பார்க்குறதா இருந்தால், இந்த பெண்களுக்காக பார்க்கும்போது ஆண்களுடைய பலனுக்கும் பெண்கள் பலனுக்கும் சற்றேறக்குறைய வித்தியாசம் வரும். எல்லா ஜாதகமே அப்படித்தான் வரும். ஆகையினால பெண்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டதுனால அவர்கள் உங்களுக்காக தனுசு ராசியிலே பிறந்த பெண்களுக்காக இந்த வக்கர சுக்கிரனுடைய லீலைகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வந்து சனிப்பெயர்ச்சி அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது சனிப்பெயர்ச்சி அல்ல அப்படின்னு நாங்கள் ஏற்கனவே தகவல் கொடுத்துக்கிட்டு வாரோம். உண்மையான சனிப்பெயர்ச்சி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம்தான் நடக்குது. அது வரைக்கும் உங்களுக்கு யோக சனி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த சனி வந்து மூணாம் இடத்துல தான் இருக்குது. ஆகையினால அர்த்தாஷ்டம சனி வந்து இப்போதைக்கு உங்களுக்கு இல்லை. கண்டிப்பாக இன்னும் ஒரு வருஷம் இருக்கிறது, ஒரு வருஷம் ஒரு மாதம் இருக்குது. ஆகையினால அந்த குழப்பம் இப்பொழுது உங்களுக்கு வேண்டாம். ஸோ நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளுக்கு இப்போ அடிகோலக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி. மூணாம் இடத்துல சனியோடு இருந்து வந்த அந்த சுக்கிரன் வந்து நாலாம் இடத்துக்கு போயிட்டார். நாலாம் இடம் என்பது உங்களுடைய நாயகன் வீடாக இருந்தாலும் கூட அந்த வீட்டுக்கு அந்த சுக்கிரன் வந்து எதிரி தான். அந்த எதிரியானவர் உங்க ராசிக்கும் மீன ராசிக்கும் அவர் எதிரியான கிரகம்தான். அப்படிப்பட்ட எதிரியான கிரகத்திற்கே இந்த உங்களுடைய தேவ குருவானவர் அவங்களுக்கு வந்து உச்ச வீட்டை உச்ச பலனை அந்த அள்ளி தருகின்றார். ஆகையினாலே இது கிரக மாயைகளுடைய லீலைகள்ல வரும். என்னென்றால் எதிரிக்கே தன் வீட்டில் உச்சம் கொடுக்கக்கூடிய நிலை வரும் பொழுது இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து அந்த காம சுகத்தை தாம்பத்திய சுகத்தை வலுவாக கொடுக்கக்கூடிய வகையில் தான் இங்கே வந்து இயங்குகிறார். இந்த ஏழரை சனி காலத்துல எல்லாம் படாத பாடு பட்டு துன்பப்பட்டு அல்லல் பட்டு வந்து உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி ஆகியும் கூட சில பெண்களுக்கு வந்து இன்னும் விடுதலை பெறாமலேயே வாழ்க்கை ஓட்டி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பெண்களுக்காக குடும்ப சுமைகள் குறைவதற்காகவும், குடும்பம் சில குடும்பங்களில் வந்து தகாத வார்த்தைகளால் தாக்கல் பட்டு மனம் வருந்தி வெம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த தனுசு ராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த காலத்தில் இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்ற காலத்துல வந்து நோய் நொடிகள் முதல்ல கண்டிப்பாக குறையும். இது எந்த வயதினராக இருந்தாலும் கூட ஆறு பதினொன்னுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் நாலாம் இடத்துல உச்சம் பெற்று வக்கரம் பெற்று அஸ்தமனமும் அடைகின்ற காரணத்தினால கண்டிப்பாக நோய் நொடிகள் தனுசு ராசியிலே பிறந்த பெண்களுக்கு பலருக்கு பல் வலி சம்பந்தப்பட்ட கழுத்து வலி, அதே போல கணுக்காலுக்கு கீழே நிறைய பேருக்கு வந்து சில ப்ராப்ளம் வந்து தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கிறார். அந்த ராகுவோட தான் அந்த உச்ச சுக்கிரன் வந்து சேர்றார். அந்த வீட்டில் உச்சம், அந்த ராகுவோடு சேரும் பொழுது சுக்கிரன் வந்து உச்ச வீட்டில் ராகுவும் சேர்ந்து காணப்படுகின்ற ஒரு காலகட்டம். இப்படிப்பட்ட நிலையில நோய் நொடிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல குடும்பத்தில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய சில பெண்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப விடுதலை பொறுப்பு கிடைக்கும். இது போக காமத்துக்கு அதிபதியும் இந்த சுக்கிரன் தான். ஆகையினால உங்கள் கணவனை ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் இந்த காலகட்டத்தில் அவர்கிட்ட விடுதலை பெற்று போய்விடுவாள். அதை திரும்ப சொல்றதா இருந்தால் இவர் விடுகிறாரோ இல்லையோ, இவரிடமிருந்து அவள் விடைபெற்று சென்று விடுகின்றாள். ஆகையினாலே அந்த உங்களுடைய கணவனுடைய முழு அன்பு, அந்த பிரேமம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரும். இதிலிருந்து உங்களுடைய கணவன் மனைவி சேர்க்கை வந்து தடையில்லாம சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் வருகிறது. ஆகையினால இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான காலத்தை தான் இந்த தனுசு ராசியிலே பிறந்த பெண்கள் நிறைய எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள். அப்படிப்பட்ட யோகம், அதாவது கோடி கோடியா பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கணவனுடைய சுகம் என்பது வந்து எப்பயுமே கிடைப்பதற்கரிய சுகம். ஆகையினால வாழ்க்கை எப்படின்னா அந்த வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த உச்ச சுக்கிரனின் அந்த லீலை. ஆகையினால உங்களுக்கு உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்களெல்லாம் காணாமல் போய்விடக்கூடிய ஒரு காலகட்டம். ஆகையினால இந்த நிலை வந்து உங்களுக்கு மிகவும் அற்புதமான நிலை. உடல் கூறுகளில் உள்ள குறைகள், சங்கடங்கள், குழப்பங்கள், வில்லங்கம், நோய் நொடிகள் எல்லாமே உங்களை விட்டு அகலக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்ப சிக்கலிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. அதே போல உங்கள் கணவனை கட்டுப்படுத்தி வைத்து, அது எல்லா பெண்களுக்கும் இல்லை, சில பெண்களுக்கு அந்த கணவனை கட்டுப்படுத்தி வைத்து கைக்குள்ள போட்டுக்கிட்டு இருந்த ஒரு பெண்மணியால் உங்களுடைய வாழ்க்கை பறிபோகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருந்து வந்துச்சு. அப்படி சில பெண்கள் நிறையா இருந்தாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால குடும்ப ஒற்றுமை, குடும்ப அன்பு, குதூகலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதனால் குழந்தை பேர் இல்லாமல் இருக்கின்ற தாய்மார்களுக்கும் அந்த சுமங்கலிகளுக்கும் இப்போ தாய்மை பேர் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிரன் வந்து வழங்குவார். இவருடைய அருமையான செயல்பாட்டுகளினால் இந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு வந்து சத்துருக்கள் மூலமாகவே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சத்துருக்கள் மூலமாக உங்களுடைய தொழில் வியாபாரத்தை போட்டியாக நினைத்து உங்களை தட்டி பறிக்கின்ற ஒரு வாய்ப்பை நிறைய எடுத்து வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்டவர்களிடம் மூலமாக அவர்களே தங்களுக்கு தெரியாமல் தங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையாக மாறிவிடும். இது திரும்ப சொல்ல போனால், ஒளிய தெரியாத தலையார் வீட்டுக்குள் நுழைஞ்சது போல அந்த மாதிரி உங்களிடம் வந்து சரணடர் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்போ விளங்குது. ஆகையினால இந்த காலகட்டம் எப்போ அப்படின்னு சொன்னால் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலமாகும். இந்த காலத்திற்குள்ளாக இந்த தொழில் வியாபாரத்தில் வந்து எதிரிகளால் நீங்கள் விரட்டப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு முழுமையான இமாலய வெற்றி கிடைக்க பெற்று நல்ல லாபங்கள் நல்ல யோகங்கள் கிடைக்க பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இது போக உத்தியோகத்தில் இருக்கின்றவர்களுக்கு வந்து அந்த ப்ரமோஷன் எதிர்பார்த்த பெண்களுக்கு நிச்சயமாக இந்த முப்பத்தொன்று மே மாசத்துக்குள்ள கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல அந்த உத்தியோகம் பார்க்கின்ற பெண்களுக்கு வாழ்க்கையில சிரமங்கள் வந்து நிறைய இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இரு நிறைய இருந்துச்சு. அந்த சிரமங்கள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விலகுது, பணிச்சுமையும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுது. இருப்பினும் என்னுடைய கணக்கு என்ன அப்படின்னு சொன்னால், பத்தாம் இடத்திற்கு அவர் ஏழாம் இடத்துல அந்த சுக்கிரன் வந்து ராகுவோடு இணைந்து காணப்படுகின்ற காரணத்தினால இந்த கணவனை இழந்த பெண் அல்லங்கில் மனைவியை இழந்த ஒரு ஆண், இவர்கள் விஷயத்துல வந்து நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த பணியிடத்துல வந்து அவங்க உங்ககிட்ட வந்து சில சிரமத்தை உண்டு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட இது விளங்கலாம். முன்னேற்றம் வருகின்ற இந்த காலகட்டத்தில் உங்கள் மீது கரைப்படியாத அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இது முக்கியமான சமாச்சாரம். ஏனென்றால் வாழ்க்கையில வந்து இந்த உத்தியோகத்தில் எவ்வளவு காலமாக நான் இந்த எதிர்பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்த இந்த ப்ரொமோஷன் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ வந்து ஒரு குறுக்கீடு சில இடங்கள்ல வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கு போல இந்த மாதிரியாக முன்னேற்ற தடை கொடுக்கக்கூடிய அளவிலே அவர்கள் பழகுவார்கள். ஆகையினால் அவர்கள் விஷயத்துல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து கொண்டீர்களே ஆனால் உங்கள் முன்னேற்றத்தை வந்து அவர்கள் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையை நீங்க சற்று ரொம்ப உஷாராகவே கவனித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியமான சமாச்சாரம். அது போக படித்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து ரசனைகள் வெளிப்படும், உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல இந்த வசீகரம் சம்பந்தப்பட்ட நிலையில வந்து உங்கள் உங்களிடம் வசீகரமாக கூடிய சில ஆண்கள் உங்கள் பக்கம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு. இந்த காலகட்டத்தில் கல்வி மீது அதிகமாக கவனத்தை செலுத்தினீர்களே ஆனால் உங்களுடைய பயணம் வந்து ரொம்ப வெற்றிகரமாக இருக்கும். இதுல கிராசிங் வந்து வேண்டாம். ஆகையினால இந்த இடத்தை வந்து கடப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தபடியாக அந்த திருமணத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு தூர தேசத்தில் வரன் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. எப்பயுமே அருகாமையில் நீங்கள் தேடிக்கொண்டிருப்பா தேடி தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து தூர தூர தேசத்திலிருந்து வடகிழக்கு அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து வரன் நல்லபடியாக அமையும். படித்த பண்புள்ள கணவனாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நல்லபடியாக இருக்கிறது. ஆடம்பரமாக திருமணம் நடந்தேறும்.
பின்ன சுமங்கலிகளாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சுமைகள் வந்து குறையும். இந்த கணவன் பிள்ளைகள் இது சம்பந்தப்பட்ட குடும்ப சுமைகள் வந்து குறையும். அதற்கு தகுந்தவாறு சூழ்நிலைகள் மாறும். உங்களுக்கு சப்போர்ட்டாக உங்கள் சொந்த பந்தங்களோ உங்களுடைய உங்களை சேர்ந்த உறவினர்களோ வந்து உங்களுக்கு அந்த பளுவை குறைக்கக்கூடிய வகையில் வந்து சேர்வார்கள். இது உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். இருப்பினும் அந்த ராகு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால உங்கள் சைடு நபர்களிலிருந்து வரக்கூடிய அவர்களில் வந்து அந்த கொஞ்சம் வித்தியாசமாக உடை உடல் அமைப்பு உடையவர்களால் கொஞ்சம் முன்னேற்றம் உண்டு. உங்களுடைய நிம்மதிக்கு பங்கம் இல்லாமல் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருப்பினும் அவ்வளவு அவர்களுடைய பாதுகாப்புக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுக்க இயலாத நிலையில பார்த்துக்கங்க. ஏன்னா அவங்க பாதுகாப்புக்கு நீங்கள் வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அதை வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக புத்திரப்பேறு இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் வந்து இந்த முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள கிடைக்கப் பெறுவீர்கள். இதை இதை தொடர்ந்து வயது வந்தவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து ஆரோக்கியம் ரொம்ப குறைந்தாலும் கூட ரொம்ப சிரமப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு இந்த வக்கர சுக்கிரன் ஆகும் பொழுது, அதாவது சுக்கிரன் வக்கரம் அடையும் பொழுது உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் தனிமையில் இருக்காமல் கொஞ்சம் யாருடனாவது சேர்ந்து இருப்பதற்கு பாருங்க. பா அப்படி பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா நல்லது. தனிமையை தவிர்ப்பது நல்லது. இது பெரும்பாலும் வயது வந்தவர்களை வந்து இளஞ்சிறார்கள் வந்து தனிமைப்படுத்துவாங்க அப்படின்னு சில குடும்பங்களில் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி இல்லாமல் அதுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டான கிரகங்கள்லாம் இருக்குது. ஆகையினால தனிமையில் இல்லாமல் யாருடனாவது சேர்ந்து இருப்பதற்குண்டான முயற்சி எடுங்கள். ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். எதையும் நினைத்து நினைத்து அந்த கவலையை அடைவதை வந்து விட்டு விடுங்கள். அது வந்து நடப்பது நன்றாகவே நடக்கும். இது எல்லாமே பகவான் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற கணக்கில் போயிட்டேன்னு சொன்னால் எந்த சிக்கலும் வராது. மனக்குழப்பம் இல்லாமல் மனம் சாந்தியாக இருக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் உருவாக்கி கொள்வது நல்லது. மற்றபடி இந்த தனுசு ராசியிலே பிறந்த பெண்களுக்கு வக்கர சுக்கிரன், உச்ச சுக்கிரன், அஸ்தமன சுக்கிரனால் முன்னேற்றம் உண்டு. இது வந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பு கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கை வந்து சிறப்பாக, அதாவது அணிகலன்கள், நகை அணிகலன்கள் சாதாரண நேரம் கிடையாது. இப்போ எல்லாம் அந்த தங்க நகைகள்லாம் விலைகள்லாம் அவ்வளவு கடுமையாக உயர்ந்து கொண்டிருக்கின்றது. சில பேருக்கு நகைகள், சில பேருக்கு வந்து சொத்துக்கள் சொந்தமாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து சேருகின்றது. இந்த காலகட்டம் நழுவ விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக சொந் சுயமாக சொந்த வீடு அல்லது சொந்த இடம் வாங்கி போடக்கூடிய ஒரு யோக அமைப்பு அருமையாக இருக்கின்றது. நாலாம் இடத்துல உச்ச சுக்கிரன்னு சாதாரண விஷயம் கிடையாது. கலை ஆர்வங்கள் மிகுந்து காணப்படும். வசீகர தோற்றத்தில் இருப்பீங்க. உங்களுடைய நடை உடை பாவனை அத்தனையுமே ரொம்ப சீரும் சிறப்புமாக அமையும். சமுதாயத்திலே நல்ல அந்தஸ்து உடைய வாழ்க்கையாக உங்களுக்கு அமையப் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.